வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா பாவக்காய் பொரியல் தான். பாவக்காய் என்னாலே கசக்கும், அதனால எல்லாருக்குமே அது பிடிக்காத ஒரு காய். ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா மெல்லிஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பாவக்காய் வந்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா பாவக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறமாவும் இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கான்னு. பார்த்தீங்களா, கழுவி எடுத்தாச்சு. நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிய வச்சுருங்க. அதுக்கப்புறமா சால்ட்டு போட்டுக்கோங்க. இது தனி மிளகாத்தூள் எனக்கு பறக்குது. உண்மையாகவே இந்த மாதிரி பண்ணுங்கள், கசப்பே தெரியாது. சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலா வந்து ஊறட்டும். பாவக்காயில் எல்லா பாவக்காயில் மசாலா ஊறின மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம மசாலா வந்து ஊற வைப்போம். அடுத்தது பொரிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து பாவக்காய் வந்து இதில் போட்டோம். பாவக்காய் வந்து நல்லா பொரியட்டும். நான் பொரிஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே வாழைக்காய் பாவக்காய் சிப்ஸ் மாதிரி இருக்கும் ஒரு பொரியட்டும். நான் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். என்ன சட்டி எண்ணெய் காய வச்சு உடனே எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். சரி, அதான் பரவாயில்ல, எண்ணெய்க்குள்ளே போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வீடியோ வந்து நம்ம அடுத்தது பாவக்காய் பொரிச்சிட்டு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பாவக்காய் பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து எடுத்துருங்க. அப்படியே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். எந்த கசப்பு எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்த ரிப்பையும் நம்ம உள்ளே போட்டுடலாம்.
தனி மிளகாத்தூள் போடுங்க. அப்போ தான் இதுக்கு வந்து நமக்கு அந்த கசப்பு தன்மை தெரியாது. அந்த காரம் வந்து இதில் இருக்கட்டும். இந்த மாதிரி கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளை பசங்களுக்கு செய்து கொடுங்க. அந்த வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் கண்டிப்பாக போகும். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே உறவுகளை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.